தாலிபாக்கியம்பாகம் 30. நீ சொல்றது கேக்க நல்லாத்தான் இருக்கு பேராண்டி. ஆனா உங்க ஆத்தா இம்புட்டு கத்து கத்திட்டுப் போயிருக்காளே கழனியில உங்க இரண்டு பேரையும் கால் வைக்க விடுவாளா என்று பாட்டி கேட்க ரோசமாக நிமிர்ந்த செல்வன், ஏன் விடமாட்டாங்க? வீடுதான் எங்க அப்பன் சம்பாதிச்சது. கழனி எங்கப்பா சாகும்போது அடமானத்துல கிடந்துச்சு. நான் நாலு ஊரு ஓடி உழைச்சு கழனிய மீட்டேன். என்னை கழனிக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எங்க ஆத்தாளுக்கே கிடையாது என்று வீராவேசமாகப் பேச. அது சரிதான் என்று பாட்டி ஒப்புக் கொண்டாள். செல்வன் தனது சட்டைப் பாக்கெட்டிலிருந்து 50 ரூபாயை எடுத்து ஏழுமலையிடம் கொடுத்து, மாப்ள நீ போய் காய்கறிகளெல்லாம் வாங்கிட்டு வா. இன்னைக்கு சோறு நாம ஆக்கி இவளுக்கு போடுவோம் என்று சொன்னதும், அதானே எங்களுக்கும் சமைக்கத் தெரியாது. நீ காசைக் குடு மாம்ஸ் நான் போய் வாங்கிக்கிட்டு வரேன் என்று பணத்தை வாங்கிக் கொண்டு வெளியே ஓடினான் ஏழுமலை. காமாட்சி பாட்டி இன்னும் இரண்டு அறிவுரைகளை தேவகிக்கு வழங்கிவிட்டு, ஏதோ அந்த செல்லியம்மா முன்னாடி கல்யாணம் நடந்து போச்சு. எப்படியோ இரண்டு பேரும் ஒத்துமையா வாழ்ந்தா சரி என்று பொதுப்படையாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். செல்வன் தோட்டத்திலிருந்து விறகுகளை அள்ளி வந்து அடுப்பருகில் வைத்துவிட்டு தேவகியிடம் வந்து அரிசி எங்க வச்சிருக்கே என்று கேட்க தேவகியின் கோபம் அடங்காமல் நீ இங்கிருந்து போகமாட்டியா? அரிசி வேணுமாம் அரிசி என்று புகைந்தாள். செல்வன் ஏதோ சொல்வதற்காக தேவகியின் அருகில் அமர்ந்த போது சண்முகம் உள்ளே நுழைந்தான். செல்வன் தேவகியின் அருகிலிருந்து எழுந்திருக்காமல் முகமெல்லாம் புன்னகையாக சண்முகத்தை தலையசைத்து வரவேற்க தேவகி சண்முகத்தைக் கண்டு சங்கடத்துடன் எழுந்து அமர்ந்தாள். ஏ இந்தாப்பா உன் துணியெல்லாம் என்று சண்முகம் ஒரு லெதர் பையை வைக்க, அம்மா திட்டுச்சா மாப்ள என்று செல்வன் கவலையாக கேட்டான். திட்டுனாங்களா நீ வேற நான் போறதுக்கு முன்னாடியே உன் துணியெல்லாம் தெருவுல வந்து கிடந்துச்சு. உன் சித்தப்பா வீட்ல பை வாங்கி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்தேன். அநேகமா நான் எல்லாத்துக்கும் காரணம்னு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் மச்சான் என்றான் சண்முகம். தேவகி கலங்கிய கண்களுடன் சண்முகத்தை ஏறிட்டு, ஏன்னா இந்த ஆளுக்குத்தான் புத்தி கெட்டுப் போச்சுன்னா நீங்களுமா இப்படி செய்வீங்க? ஒரு பொம்பள தாலி அறுத்துப்புட்டு தனியா வாழக்கூடாதா? எப்பவுமே புருஷன் கூடவே தான் இருக்கணுமா? கௌரவமா வாழ நினைச்சேன். இப்படி சேத்த வாரி அடிச்சிட்டீங்களே அண்ணே என்று முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். அந்த வீட்டில் கிடந்த ஒரே பிளாஸ்டிக் சேரை இழுத்துப் போட்டு அதில் அமர்ந்த சண்முகம், இதோ பாரும்மா தங்கச்சி நீ சொல்றது நியாயமான பேச்சு கூட இருக்கட்டும். ஆனா உன் நினப்புல செத்துக்கிட்டு இருக்கிற என் மச்சான் தான் எனக்கு முக்கியம். உன் வாழ்க்கையை யோசிச்சு தாம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். ஆண் துணை இல்லாம பொண்ணால வாழ முடியாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனா அப்படி வாழ்ந்து என்ன செய்யப் போற? உனக்கு இந்த ஊர்ல சிலையா வைக்கப் போறாங்க? தனியா இருக்கிற உன் கூட அண்ணன் தம்பி முறை உள்ளவன் வந்து பேசினா கூட இந்த ஊரு உலகம் தப்பாதான் பேசும். அந்த ஊரு உலகத்துக்கு பயந்து ஏன் வாழணும்? நம்ம மனசுக்கு பிடிச்சவனோட ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு ஊர்ல நல்லவன்னு பேர் வாங்கிட்டு போக வேண்டியதுதானே இந்த கல்யாணத்தை உன்னோட முதல் புருஷனுக்கு செய்ற துரோகமா நீ நினைச்சா இது துரோகம் கிடையாது தேவகி. அவன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு வாழும்போது அவன் பேரு கெடுக்கிற மாதிரி ஊர் உன்னை அசிங்கப்படுத்துதே அதுதான் நீ அவருக்கு செய்கிற துரோகம். நீ யோக்கியமானவளாவே இருந்தாலும் இந்த ஊர் உன்னை வாழ விடாது. இன்னொருடைய பொண்டாட்டி இவன் கூட இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருந்தான்னு வெட்டி கதை பேசியே உன் புருஷன் பேரையும் உன் பேரையும் நாரடிப்பாங்க. அதை விட இப்படி ஒருத்தனை கல்யாணம் செய்து கௌரவமாக வாழ்றதுதான் நீ உன் முதல் புருஷனோட பெயருக்கு தர மரியாதை, கௌரவம் எல்லாம். நான் சொல்றது உனக்கு வெறுப்பா இருக்கலாம். ஆனா நல்லா யோசிச்சு பாரு புரியும் என்று நீண்ட விளக்கமாக சொல்லி முடித்தான். தேவகி தலை குனிந்திருக்க செல்வன் தனது தங்கையின் கணவனை பெருமையுடன் பார்த்தான். எவ்வளவு மகத்தான சிந்தனை. கன்னியின் வாழ்வில் ஒரு ஆணின் அத்தியாயம் எழுதப்படுவதை விட ஒரு விதவையின் வாழ்வில் ஆணின் தேவை எவ்வளவு முக்கியம் என்ற தெளிவான சிந்தனை செல்வன் கண்களுக்கு சண்முகம் மிகவும் உயர்ந்து தெரிந்தான். சரி, எதையாவது செய்து வயித்துக்கு சாப்பிடுங்க. சண்டை போடுறதுக்கு முடிவு பண்ணிட்டா நல்லா சாப்பிட்டு சண்டை போடுங்க. பட்டினியோடு சண்டை வேணாம் என்று கேலியாக சொல்லிவிட்டு எழுந்தான் சண்முகம். தேவகியை மட்டும் பார்த்து நீ வாழ்க்கையில ரொம்ப அடிபட்ட பொண்ணு. எப்படி வாழணும்னு நான் உனக்கு சொல்ல வேண்டியது இல்லை. உங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது வெளியே தெரியக்கூடாது. இப்ப இல்லைனாலும் இன்னொரு நாள் நிதானமா மனசு விட்டு பேசுங்க. ஊருக்கு கௌரவமாக ஒத்துமையா வாழ பாருங்க. இன்னைக்கு உங்க இரண்டு பேரையும் ஏளனமா பார்த்தவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னு முயற்சி பண்ணுங்க. நான் கிளம்புறேன் என்று வாசலை நெருங்க செல்வனும் அவன் பின்னாலேயே வெளியே வந்தான். வேலிப்படல் வரை வழியனுப்ப வந்தவன் அன்பு ஏதாவது தவறா நினைக்கப் போகுது மாப்பிள்ளை. என் நிலைமையை சொல்லி புரிய வைங்க மாப்பிள்ளை என்று செல்வன் உருக்கமாக கூற, அட நீ வேற, இன்னைக்கு பூராவும் கொஞ்சினா கூட வெக்கப்பட்டுக்கிட்டு தரவே மாட்டா. இப்போ போன்ல உன் மேட்டரை சொன்னதும் சந்தோஷம் தாங்காம போன்லயே எக்கச்சக்கமா கொடுத்தா. அதான் நேர்ல போய் மிச்சத்தையும் வாங்கிடலாம்னு சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன் என்று சண்முகம் உற்சாகத்துடன் கூற சந்தோஷத்துடன் சிரித்த செல்வன் கல்யாணமாகி பொண்ணுங்க தான் புகுந்த வீடு வருவாங்க. இங்க தலைகீழா நான் தான் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனா இது கூட நல்லாத்தானே இருக்கு மாப்பிள்ளை என்று செல்வன் அசடு வழிய கேட்க, ஐயா என்ன மச்சான் இப்படி வழியிற? கருமம் உன் மூஞ்சிக்கு நல்லாவே இல்லை. பொண்டாட்டிக்கு கூச்சா தூக்க போறேங்கிறத இப்படி வெக்கமில்லாம சொல்ற மொத ஆளு நீதான்யா என்று தனது தலையில் அடித்து கொண்ட சண்முகம் போ போ மூஞ்சியை நல்லா தொடச்சிக்கிட்டு போ. அம்மணியை எழுப்பி சோறு போட்டு நீயும் சாப்பிடு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு மறுபடியும் செல்வனை நெருங்கி மச்சான் ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். அந்த பொண்ணு மனசு மாறுற வரைக்கும் காத்திரு. அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துடாத என்று செல்வனிடம் சொல்லிவிட்டு சண்முகம் புறப்பட்டான். செல்வன் வீட்டுக்குள் வந்தான். தேவகி முழங்கால்களை கட்டிக்கொண்டு தலைகுனிந்து அமர்ந்திருக்க இவள் என் மனைவி என்ற நினைப்பே போதும் என்று நினைத்தான். அவள் நிழலை தொடும் தூரத்தில்தான் என்ற நிலையே செல்வனை பறக்கவிட்டது. எனக்காகவே நீ உனக்காகவே நான் என்ற நிலை கடந்து நமக்காகவே நாம் என வாழ்ந்து விடுவோம் வா. ஏழுமலை காய்கறிகள் வாங்கி வர இருவரும் அரட்டையும் சிறப்புமாக சமையல் செய்தனர். தேவகி உள்ளுக்கு புகைந்தபடி அமர்ந்திருந்தாள். இடையே சீனு விழித்துக் கொள்ள அழ ஆரம்பிக்க செல்வன் தான் தொட்டியிலிருந்து குழந்தையை தூக்கி தேவகியிடம் கொடுத்து பசியில அழுறான் போலிருக்கு. முதல்ல குழந்தைக்கு பசியாத்து தேவகி என்று கூற தேவகி குழந்தையை கூட வாங்காமல் முறைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். செல்வன் அவள் முகத்தருகே குனிந்து தாழ்ந்த குரலில் இப்ப குழந்தைக்கு பால் கொடுக்கப் போறியா இல்லை நானே கொடுக்க வைக்கவா என்றான். அவனைக் கண்டு நெருப்பாய் விழித்து சீ போய்த் தொல என்று கடிந்தவள் குழந்தையை வாங்கி மடியில் கிடத்தி சுவர் பக்கமாக திரும்பிக் கொண்டாள். செல்வன் புன்னகையுடன் விலகிப் போனான். உணவு தயாரானதும் நான் முதல்ல போட்டு தின்னுட்டு போயிடுறேன். அப்புறம் நீங்க இரண்டு பேரும் தின்னா தின்னுங்க இல்ல ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்திருங்க. நான் சாப்பிடுறேன் என்ற ஏழுமலை முதலில் தட்டை எடுத்து வைத்து சோற்றை போட்டு குழம்பை ஊற்றி பிசைந்து உருட்டி அவசரமாக விளம்பினான். யோவ் மாமா குழம்பு சூப்பர்யா என்று கூறினான். செல்வன் புன்னகை மாறா முகத்துடன் அமர்ந்திருந்தான். சாப்பிட்டு தட்டை கழுவி வைத்துவிட்டு செல்வனை பார்த்து இரண்டு பேரும் சாப்பிடுங்க என்பது போல் கண்ணயசைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். தேவகி குழந்தைக்கு பால் கொடுத்து முடியும் வரை காத்திருந்த செல்வன் பிறகு குழந்தையை தூக்குவதற்காக நெருங்க தேவகி குழந்தையுடன் விருட்டென்று எழுந்து நீ ஆக்குனத நீனே தின்னு எனக்கு வேணாம் என்று முறைப்புடன் கூறிவிட்டு கதவை திறந்து வெளியே போக முயன்றான். ஆனால் செல்வன் சட்டென்று சுதாரித்து ஏய் எங்கடி போற என்று தேவகியின் கையை பிடித்து இழுக்க இழுத்த வேகத்தில் பொத்தென்று செல்வனின் நெஞ்சில் வந்து விழுந்தாள் தேவகி. குழந்தையோடு அவளையும் வளைத்தவன் முகத்தருகே குனிந்து ஒழுங்கா வந்து சாப்பிடு இல்லை கையையும் காலையும் கட்டிட்டு நானே ஊட்டுவேன் எப்படி வசதி என்றதும் தேவகி விழிகள் குளமாக செல்வனை நோக்கி ஏன் இப்படியெல்லாம் பண்ற எனக்கு தாலி வேணும் வாழ்க்கைய குடுன்னு உன்னை கேட்டானா? ஊரு முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்திட்டியே செல்வா என்று குமுறியபடி தேவகி கூற. அவளின் செல்வா என்ற அழைப்பு செல்வனை உருக வைத்தது. ஆனாலும் அவளுக்கு விட்டுக் கொடுக்க மனமின்றி உன் கேள்விக்கு என் மச்சான் சொன்ன பதிலைத்தான் நானும் சொல்லுவேன். ஆனா சண்முகம் சொல்லாத ஒன்று இருக்கு தேவகி என்றவன் தன் கையில் கிடந்தவளை நிமிர்த்தி நேராக நிற்க வைத்து உன்கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தேவகி. என்னைக்கு சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் வயித்துல சின்னுவை வச்சுக்கிட்டு புடவையை தூக்கி பிடிச்சுக்கிட்டு நடந்து போனியோ அந்த நிமிஷத்துல இருந்து இன்னொருத்தன் பொண்டாட்டிங்கிறதையே மறந்து உன்கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தேவகி என்று செல்வன் உணர்ச்சி வசப்பட்டு பேச தேவகி நெருப்பை மிதித்தவள் போல் அதிர்ந்து போய் அவனை பார்த்து நான் வந்து உன் காலை பிடிச்சு கெஞ்சினப்ப ஆதரிக்காதவன் இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியானதும் கற்பனையில் வாழ்ந்தேன்னு சொல்றியே இது உனக்கு கேவலமா தெரியலையா என்றாள். அன்னைக்கு நீ வந்து கூப்பிட்டப்ப எனக்கு கடமை இருந்துச்சு தேவகி. இரண்டு தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருந்து நெஞ்சை கல்லாக்கிக்கிட்டு உன்னை வேணான்னு சொன்னேன். ஆனா கற்பனையில காதலிச்சு கனவுல வாழ்றதுக்கு என்னை எந்த கடமையும் தடுக்கல தேவகி. மறுபடியும் உன்னை பார்க்குற வரைக்கும் மனசை திடப்படுத்திக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா அன்பு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்து உன்னை நேரா பார்த்த பிறகு என் மனசு என்கிட்ட இல்லை தேவகி. அன்னையிலிருந்து நீ என் நிழல் மாதிரி கூடவே தான் இருக்கிற என்றவன் முகம் சட்டென பளிச்சிட உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? எனக்கே மகன் பிறந்துட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தேவகி என்று செல்வன் சொல்லும் போதே தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.